அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். வரக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்துக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த அதிசார பெயர்ச்சி காலகட்டத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கத்தையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். துலாம் ராசி அன்பர்களுக்கு 3 6க்குரிய கிரகமான குரு பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துல உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். பல மாதங்களா துலாம் ராசி அன்பர்கள் காத்துக்கிட்டு இருந்த ஒரு அற்புதமான காலகட்டம் இது. முயற்சி ஸ்தானாதிபதி குரு 10ஆம் பாவகத்துல உச்சமானது ஒரு அசாதாரண வெற்றியை கொடுக்கும். முயற்சி ஸ்தானாதிபதி உச்சமானதுனால நீங்க எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். உங்க திறமைகள் மற்றவங்களால அங்கீகரிக்கப்படும். உங்க தொழில் ரீதியான வெற்றி உச்சத்துக்கு செல்லும். தொழில் ரீதியா கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தேக்க நிலை டோட்டலா மாறி உங்க தொழில்ல கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. பிஸ்னஸ் வைஸ் நீங்கள் எந்த உயரத்தை அடையணும்னு நினச்சிங்களோ அந்த உயரத்தை எட்டக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. பேச்சு, எழுத்து, ஊடக தொடர்பு, மார்க்கெட்டிங் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கவங்க, இசை சார்ந்த துறைகளில் இருக்கவங்க, கையெழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்க, இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலமாகவே இருக்கும். அதர்வைஸ் நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பிஸ்னஸ் வைஸ் தொழில் ரீதியான வளர்ச்சிக்கான அற்புதமான காலகட்டம் இது. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் சுய தொழில் தொடங்குவீங்க. உங்கள் புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீங்கள் சிறு தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய அளவில் தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றகரமான காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். வேலை பார்க்குறவங்களா இருந்தாலுமே பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இடமாற்றத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இது அற்புதமான காலகட்டம். நீங்க நினைச்ச இடத்துக்கு இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும். சிறுதூர பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்வீங்க. பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வேலை காரணமாவோ இல்லை உங்க பர்சனல் விஷயங்களுக்காகவோ தொழில் ரீதியாவோ நீங்க பயணங்கள் மேற்கொள்ளும்படியான சூழல் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். பயணங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் லாபத்தையும் அதிகரிக்கும். அரசு அல்லது பொதுத்துறையில இருக்கவங்களுக்குமே இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு கூடும். அரசு ரீதியான அனுகூலங்கள் சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய அரசு உத்தியோகம் கிடைக்கும். மக்கள் மத்தியில மதிக்கப்படுற ஒரு உயர் பதவி, கௌரவம் இந்த காலகட்டத்தில் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சகோதர ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம் 3ஆம் இடம். இந்த இளைய சகோதர ஸ்தானாதிபதி உச்சபலம் பெறும் இந்த காலகட்டத்தில் சகோதர வழியில அனுகூலங்கள் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். குறிப்பா தொழில் ரீதியான உதவிகள் சிறப்பாகவே கிடைக்கும். சகோதர வழியில தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஒரு சில விஷயங்கள் முடிவெடுக்க முடியாம தடுமாற்றத்தோட இருந்திருப்பீங்க. இந்த விஷயம் நமக்கு செட் ஆகுமா, இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்தோடயே இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த நிலை இப்ப மாறும். கடந்த காலகட்டங்கள்ல ஏதாவது விஷயம் செய்யணும்னு நினைச்சு நிலுவையில இருந்திருக்கோம் இல்லையா? அந்த விஷயங்களை எடுத்து செஞ்சு அதுல வெற்றி காணக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. தொழில் ரீதியா எப்படிப்பட்ட சவாலா இருந்தாலும் சரி, சவால்களை சிரமமே இல்லாம எதிர்கொண்டு தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் வெற்றி பெறுவீங்க. எதிர்ப்புகளை சமாளிப்பீங்க. எதிரிகள், போட்டியாளர்கள் இந்த மாதிரி யார் இருந்தாலுமே ஆறாம் அதிபதி உச்சமாறது பிளஸ் மைனஸ் இரண்டும் கலந்த பலன்களை கொடுக்கும். நேர்மறை பலன்களையும் கொடுக்கும், எதிர்மறை பலன்களையும் கொடுக்கும். இந்த காலகட்டம் வேலை ரீதியா மாற்றங்கள் செய்யறதுக்கும் வேலை ரீதியா முன்னேற்றம் காணவும் அற்புதமான காலகட்டமா இருந்தாலுமே பணிச்சுமை சற்று கூடுதலாவே இருக்கும். ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். ஆறாம் அதிபதி வலுக்கும் போது உங்களுக்கு பணிச்சுமை சற்று கூட வாய்ப்பு இருக்கிறதுனால வேலை பளு காரணமாவோ அல்லது தொடர்ச்சியான உழைப்பின் காரணமாவோ சில சமயங்கள்ல நீங்க உங்க ஆரோக்கியத்தை பார்த்துக்காம போகலாம். உங்க உடல் ஆரோக்கியத்துல உங்க உடல் நலத்துல கவனம் செலுத்த முடியாம போகலாம். டைமிங்க்கு சாப்பிட முடியாம, டைமிங்க்கு தூங்க முடியாம போகலாம். இதனால உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வயிறு சார்ந்த உபாதைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செரிமான கோளாறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் என்னதான் வேலை இருந்தாலுமே உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு கூடுதல் அக்கறை அவசியம் தேவைப்படும். வேலை இருந்தாலுமே டைமிங்க்கு சாப்பிட்ருங்க, டைமிங்க்கு தூங்க பாருங்க. வெளியிடங்கள்ல உணவு உட்கொள்வதை தவிர்த்து வீட்டிலேயே நீங்களே சமைச்சு சாப்பிட்றது நல்லது. ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் இந்த காலகட்டத்தில் உட்கொள்ள வேண்டியது அவசியம். ஏற்கனவே வயிறு பிரச்சனை இருக்கவங்க காரமான உணவுப் பொருட்களை எல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் கடன் கேட்டால் எளிதாகவே கடன் கிடைக்கும். லோன் எங்கேயாவது அப்ளை பண்ணீங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். ஆனால் கடன் பெரிய அளவில் வாங்க வேண்டாம். உங்க தகுதிக்கேற்ற மாதிரி கடன் வாங்கிக்கோங்க. பெரிய அளவில் கடன் வாங்கி மற்றபடி சுப விஷயங்களுக்காக தாராளமாக கடன் வாங்கலாம். இடம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக இந்த காலகட்டத்தில் கடன் வாங்க வைக்கும். ஏன்னா சுகஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். குரு பகவானுடைய சமசப்தம பார்வை 4ஆம் இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால தாயுடைய உடல் நலத்துல கடந்த காலகட்டத்துல இருந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் நீங்கி தாயுடைய உடல் நலம் சீராகும்.
தாயுடனான கடந்த காலகட்டங்கள்ல இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் விலகி தாயின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரும். நிறைய பேர் சொந்தமா அவங்க உழைச்ச பணத்திலேயே சொத்து வாங்குவாங்க, இடம் வாங்குற அமைப்பு. நிறைய பேர் சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு வீடு கட்டிட்டு இருக்கீங்க, ஆனா அது பாதியில நிக்குது, நிலுவையில இருக்குங்கிறவங்களுக்கும் அந்த நிலுவையில இருந்த பணிகளை இப்போ எடுத்து செஞ்சு வீடு கட்டும் பணியை நிறைவு செய்யக்கூடிய சூழலை சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். நான்காம் இடத்தையும் குரு பார்க்கிறார். நான்காம் இடத்த அதிபதி சனியையும் குரு பார்க்கிறார். இதனால நிச்சயமா அசையா சொத்து சேர்க்கைங்கிறது சிறப்பாகவே இருக்கும். குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை பார்க்கிறார். இந்த அமைப்பு குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். குடும்பத்துல நிம்மதி பெருகும். குடும்ப உறுப்பினர்களுக்காக சில விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யற யோகத்தை உண்டாக்கும். நீங்களும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துப்பீங்க. தன வருமானம் பெருகும். தனகாரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான இந்த காலகட்டத்தில் தன வருமானம் மிக சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்தையும் குரு பார்த்து ஆறாம் இடம் சுபத்துவம் மாறதுனால ஒரு சிலர் பழைய கடன்களை கட்டி முடிப்பீங்க. நோய் தாக்கங்களிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை கொடுக்கும். நீண்ட கால உடல் உபாதைகள் இருக்கவங்க தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு இந்த காலகட்டத்தில் உடல்நல தொந்தரவுகளுக்கு நிவர்த்தி தேடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் நிச்சயம் இருக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய சூழலை உண்டாக்கும். எதிரிகள் என்னதான் உங்களுக்கு தொந்தரவுகள் கொடுத்தாலுமே எதிரிகளை வெல்வீங்க, எதிரிகளை விரட்டி அடிப்பீங்க. எதிரிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய அளவுல தொந்தரவுகளை ஏற்படுத்த மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் எதிரிகளுடைய பலம் குறைந்து உங்க பலம் அதிகரிக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல இந்த கிரகநிலை சஞ்சாரங்களின் காரணமா நிறைய பிரச்சனை மேல பிரச்சனையை பார்த்து துவண்டு போயிருந்தாலும் உங்களை நம்பி இருக்கவங்களுக்கு, உங்க கூட இருக்கவங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சு அவங்களுக்காக நிறைய விஷயங்கள்ல முன்னின்று நீங்க நிறைய வேலைகள் செய்துமே அவங்க உங்களை பெருசா மதிக்கவே இல்லை. உங்க குடும்பத்துக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் எவ்வளவோ நீங்க உழைச்சிருக்கீங்க. ஆனா அதுக்கெல்லாம் பெருசா மதிப்பே இல்லாம போச்சு. ஒரு சில பேர் எனக்கு என் குடும்பத்துக்குன்னு யோசிக்காம பொது நலமா நிறைய விஷயங்கள் செஞ்சோம், நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துமே எங்கேயும் நல்ல பெயர் கிடைச்சிருக்காது. அந்த வருத்தமும் வேதனையும் இப்பதான் துலாம் ராசி அன்பர்களுக்கு மனசுல அதிகமாவே வந்து போகும். எனக்காக நான் யோசிக்காம போயிட்டனே, அவங்களுக்காக நின்று இன்னைக்கு என் குடும்பம் கஷ்டப்படுதே, இவங்களுக்கெல்லாம் செஞ்சு இவங்கெல்லாம் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற வேதனை நிறைய பேருக்கு மனசுல இருக்கத்தான் செய்யுது. ஆனா இந்த நிலை இப்ப மாறப்போகுது. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.